ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஆராதனை.
போதும், ஆ போதும். பின் சந்ததிக்காக இவைகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்று காலையில் நம்ம பார்த்தோம். பின் சந்ததிக்காக எழுதி வைக்கப்பட்ட காரியங்கள் என்னவென்றால், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படியாக தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் அவர் கண்ணோக்கமாக இருக்கிறார் என்பதுதான் பின் சந்ததிக்காக எழுதப்பட்டதாக இருக்கிறது. இதை தான் நாம் காலையிலே பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை அவர் விடுவிக்கிறார் என்று பார்த்தோம். அப்ப யார் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் என்று பார்க்கும்போது, பாவம் செய்கிற எந்த ஒரு ஆத்மாவும் அது கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது தாயின் கர்ப்பத்திலே பாவத்திலே கர்ப்பம் தரித்த ஒவ்வொரு மனுஷனும் கொலைக்காகத்தான், கொலை செய்யப்படும்படியாகவே அவன் நியமிக்கப்படுகிறான். அப்படி அப்படிப்பட்ட மனுஷனை அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்து கொலைக்கு நியமிக்கப்பட்ட அந்த பாதையிலே போய்கொண்டிருந்த நம்மை கர்த்தர் திருப்பி நம்மை ரட்சித்து இந்த சத்தியத்தை அறியக்கூடிய ஒரு அறிவை நமக்கு தந்தார். இப்படி நாம் சத்தியத்தை அறியக்கூடிய அறிவை அடைந்த பின்பும் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் கர்த்தருக்கு விரோதமாக நாம் பாவம் செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் கொலைக்கு நியமிக்கப்பட்ட அந்த வரிசையிலே நாம் போய் நிற்கிறோம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களுடைய பட்டியலிலே நாம் சேர்ந்திருக்கிறோம். எனவே ரட்சிக்கப்பட்டவனாக இருக்கட்டும், ரட்சிக்கப்படாதவர்களாக இருக்கட்டும், இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தருக்கு விரோதமாக நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மை கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களாகவே மாற்றுகிறது. மரணத்துக்கு ஏதுவான பாவமாக இருக்கட்டும், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமாக இருக்கட்டும், எந்த பாவமும் ஒரு மனுஷன் அதை விட்டு வெளியில வராவிட்டால் அவன் அவனை கொலைக்கு நேராக, மரணத்திற்கு நேராக நடத்துகிறது என்று நம்ம பார்த்தோம். மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவங்கள் உண்டு. ஆனாலும் அந்த மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவங்கள் தன்னுடைய வாழ்க்கையில வரும்போது ஒருவன் தன்னை தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணி கர்த்தரிடத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளாவிட்டால் அந்த மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் ஒரு மனுஷனை மரணத்துக்கு நேராக நடத்தும். கடந்த வருஷத்திலே நம்முடைய வாழ்க்கையில மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவங்கள் என்று சொல்லி சில விஷயங்களை சாதாரணமாக எண்ணினோம். அவைகள் ஒவ்வொன்றும் நம்மை மரணத்துக்கு நேராக நடத்தி கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சின்ன பாவம் தான் நம் முதலாவது பார்த்தோம். ஒரு மனதில் உண்டாகிற ஒரு சிந்தை, அந்த சிந்தையிலே நாம் தெளிவுள்ளவர்களா இல்லாவிட்டால் அது நம்மை மரணத்துக்கு நேராக நடத்தும் என்று பார்த்தோம். ரெண்டு பேர் மரணத்துக்கு கொலைக்கு நியமிக்கப்பட்டிருந்தும் தப்புவிக்கப்பட்ட ரெண்டு பேர், கொலைக்கு நியமிக்கப்பட்டு தப்புவிக்கப்படாமல் கொலை செய்யப்பட்ட ரெண்டு பேர். இதை இதை குறித்து நாம் காலையில பார்த்தோம். ஒரு தேவனுடைய பிள்ளை கொலைக்கு நியமிக்கப்படுகிறான், எப்படி மரணத்திற்கு ஏதுவாக கடந்து போகிறான் என்று பார்த்தோம். ஒன்று, தேவனுடைய கையில் இருக்கிற அளவுகோல், தேவனுடைய அளவுகோல் ஆகிய தேவனுடைய வசனம். இந்த வசனத்தின் அடிப்படையில ஒரு மனுஷன் பாவம் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பார்க்கிறோம். பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தின் அடிப்படையில பாவம் செய்கிற ஒவ்வொரு மனுஷனும் கொலைக்கு நியமிக்கப்படுகிறான். ஒரு பக்கம் வசனம் என்கிற ஒரு அளவுகோல், அது நிமித்தம் கொலைக்கு நியமிக்கப்படுகிறோம் என்கிற ஒரு உறுதியும், அது ஒரு சங்கிலியை போல ஒரு கட்டும் வசனத்தின் மேல் உண்டாக நமக்கு உண்டாகிற ஒரு கட்டு. இன்னொரு பக்கத்தில் நம்ம பார்த்தோம், அது மனுஷ கொலை பாதகனாகிய பிசாசு. இதை குறித்து நாம் யோவான் எழுதின சுவிசேஷத்துல இயேசு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை தான் நம்ம வாசிக்கிறோம். யோவான் எட்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். நாற்பத்தி நாலாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது யோவான் ஆஹ்
நீங்கள் நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான்.
அவன் ஆதி முதற்கொண்டு அவன் மனுஷனை பகைக்கிறான், அவன் கொலை செய்கிறான். அப்ப இந்த பிசாசு எப்படி மனுஷனை கொலை பாதகனாக, கொலை செய்கிறவனாக, மனித கொலை பாதகனாக மாறுகிறான் என்றால், எந்த அளவுகோலை தேவன் வைத்திருக்கிறாரோ அந்த அளவுகோலை வைத்தே மனுஷனை அவன் கொலை செய்கிறான் என்று நம்ம பார்த்தோம். அவனை குறித்து வாசித்தோம். அவன் ஆதி முதற்கொண்டு பாவம் செய்கிறவனாக இருக்கிறான் என்று சொல்லி பார்த்தோம். அவன் ஆதி முதற்கொண்டு அவன் பாவம் செய்கிறான். ஒன்னு யோவான்ல நாம் அதை குறித்து பார்த்தோம். அவன் ஆதி முதற்கொண்டு பாவம் செய்கிறான். பிசாசானவன் மூன்றாம் அதிகாரம் ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது அவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். அவன் ஆதி முதல் மனித கொலை பாதகனாக இருக்கிறான். அப்ப மனிதனை கொலை செய்ய வைத்து, மனிதனை கொலை செய்ய பாவம் செய்ய வைத்து கொலை செய்கிறான். இதுதான் ஆதி முதல் கொண்டு அவன் கொலை பாதகனாக இருக்கிறான் என்று பார்த்தோம். இப்ப மனுஷன் பிறப்பே பாவத்துல பிறந்தவன். அவனுடைய முழு சரீரத்திலையும் பாவ மாம்சத்துல பிறக்கிறான். ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் அவன் தேவ வசனம் என்கிற ஒரு அளவுகோல் அது அவனை நியாயந்திருக்கிறது. அவன் கொலைக்காக நியமிக்கப்பட்டு ஒரு கையில கட்டப்பட்டிருக்கிறான். இன்னொரு பக்கத்தில் பிசாசுடைய தந்திரம் வஞ்சனை நிமித்தம் பாவம் செய்து மரணத்துக்கு ஏதுவாக கட்டப்படுகிறான். ரெண்டு கைகளும் கட்டப்பட்டவனாய் மனுஷன் கொலை பா மரணத்துக்கு ஏதுவாக நியமிக்கப்பட்டிருக்கிறான். அப்பொழுது மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள், அப்படிப்பட்ட ஒரு பட்டியலிலே இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய ஜனங்களும் ரட்சிக்கப்படாதவர்களும் ரெண்டு கைகள் கட்டப்பட்டவர்களாய் நடந்து போய் கொண்டே இருக்கிறார்கள். அந்த வரிசையிலே அநேகரை பிசாசு மனுஷ கொலைபாதகன் கொன்று கொண்டே இருக்கிறான், கொன்னுகிட்டே இருக்கிறான், கொன்னுகிட்டே இருக்கிறான். நம்மை அந்த வரிசையிலிருந்து நம்மை வெளியே இழுத்து கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுவிக்கிற கர்த்தர் இந்த சுத்திகரிப்பினாலே நமக்கு தந்து நம்மை அதிலிருந்து விடுவிக்கும்படியாக விரும்புகிறார். கொலைக்கு நியமிக்கப்பட்ட நம்மை, அந்த வரிசையில இருக்கிற நம்மை கைப்பிடித்து இழுத்து நம்மை தப்புவிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதே நேரத்தில் அங்கே கட்டுண்டவர்கள் பெருமூச்சு விட வேண்டுமாம். அந்த பெருமூச்சுக்கு கர்த்தர் பதில் தருகிறார். நம்முடைய ரெண்டு கைகளும் கட்டப்பட்டிருக்கிறது. கொலைக்கு நியமிக்கப்பட்டு கட்டப்பட்டவர்களாய் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் அந்த பாதையிலே போய்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலை உணர்கிறவர்கள் நாம் கட்டுண்ட நிலவரத்தோடு பெருமூச்சு விட வேண்டுமா? அந்த பெருமூச்சுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த பெருமூச்சு எது நிமித்தம் உண்டாகிறது என்றால், நம்முடைய குறைகளை உணர்ந்து நாம் மனம் திரும்புகிற போதும், அதற்காக நம்முடைய குறைகளுக்காக நாம் மனஸ்தாபப்படும் போது, நம்முடைய இருதயம் உடைந்து மனஸ்தாபப்படும் போது உண்டாகிற ஒரு பெருமூச்சு, அந்த பெருமூச்சு கட்டுண்டவர்களின் பெருமூச்சு. அப்ப கட்டப்பட்டவர்களாய் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களாய் அந்த பாதையிலே போய்கொண்டிருக்கிறவர்களுடைய பெருமூச்சை கேட்டு கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தம்முடைய புய பலத்தினால் விடுவிக்கிறார். எனவே இந்த நாளிலும் தம்முடைய புய பலத்தினால் விடுவிக்கிறார். தம்முடைய புயம் என்ன? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசிக்கிறவன் யார்? கர்த்தருடைய புயம் என்று சொல்லும்போது அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த மனுஷனை விடுவிக்கும்படியாக அவர் அந்த கையெழுத்தை குலைத்து போட்டு பிசாசின் தலையை நசுக்கி பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாக மனுஷகுமாரன் பூமிக்கு புறப்பட்டு வந்து அவனை அழித்து, அவனுடைய கிரியை அழித்து, நம்முடைய கட்டுக்களை அறுத்து கொலைக்கு நியமிக்கப்பட்ட நம்மை விடுவிக்கிறார். எனவே நாம் கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அதற்காக நாம் மனஸ்தாபப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை விடுவிக்க முடியும். வேதத்துல நாலு பேரை நம்ம உதாரணமாக பார்த்தோம். ரெண்டு பேர் கொலைக்கு நியமிக்கப்பட்டதை அறிந்து கர்த்தர் கர்த்தரை நோக்கி கதறினார்கள், மனஸ்தாபப்பட்டார்கள். கர்த்தர் அவர்களை விடுவித்தார். அது சிம்சோனும் தாவீதும். இவர்கள் ரெண்டு பேரையும் கர்த்தர் விடுவித்தார். ஆனால் சாலமோனும் சவுலும் ராஜாக்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும், ராஜாவுடைய அபிஷேகம் அவர்களுக்கு இருந்தும் தாங்கள் கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறியாமல் பிசாசு தங்களை கொலைக்காக நியமித்து வைத்திருக்கிறான், கொலை செய்யும்படியாக நியமித்து வைத்திருக்கிறான் என்பதை அறியாமல் அவர்கள் ஓடி கடைசியிலே அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். சத்துரு அவர்களை கொலை செய்தார். நம்முடைய ஆண்டவர் அன்புள்ள தேவனாக இருக்கிறார். ஆனால் அவருடைய பிரமாணம் பரிசுத்தமுள்ளதா இருக்கிறபடினால் தான் அந்த பிரமாணம் நம்மை கொலைக்கு நேராக நடத்துகிறது. பரிசுத்தம்தான் அவருடைய பிரமாணம். அந்த பிரமாணத்திற்கு நாம் வராதபடினால் நாமும் கூட கொலை செய்யப்படக்கூடிய அந்த பட்டியலில் நாம் தள்ளப்படுகிறோம். எனவே இந்த மாலை நேரத்திலும் நாம் நம்மை நிதானித்து அறிய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் பார்க்க பார்த்தோம் காலையில அந்த சவுல் சவுலுடைய வாழ்க்கையிலும் சாலமோனுடைய வாழ்க்கையிலும் கொலைக்கு நியமிக்கப்பட்டு போவதற்கான காரணம் அவங்களுடைய எண்ணங்கள் தான் என்று பார்த்தோம். ஒரு தேவனுடைய பிள்ளைக்குள்ள வரக்கூடிய எல்லா பாவமும் அவனுடைய கண்களின் வழியாகத்தான் பிரவேசித்து அவனுடைய மனதை தீட்டுப்படுத்துகிறது. மனதில் உண்டாகிற ஒரு சின்ன தவறான எண்ணம் ஒரு மனுஷனை கொலைக்கு நேராக, மரணத்திற்கு நேராக நடத்தி கொண்டு போகும். எனவே ஒவ்வொரு சிந்தையும் எண்ணங்களையும் குறித்து நாம் மிகவும் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சர்ப்பமானது அந்த கொலை பாதகன் தன்னுடைய தந்திரத்தினால ஏவாளுடைய மனதை எப்படி கெடுத்தான்? அவனுடைய கண்களின் வழியாக போய் ஏவாளுடைய மனதை கெடுத்தான். அந்த கண்கள், அந்த விருட்சத்தை குறித்து அது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு இனிமையானதற்கு, கண்களை தெளிவிக்கக்கூடியதாக இருந்தது என்று பார்க்கிறோம். அப்ப அவளுக்கு பார்வைக்கு இன்பம், முதலாவது அவளுடைய பார்வைக்கு அது இன்பமாக இருந்தது. கண்களின் வழியாக போய் தான் அந்த பாவம் அவள் மனதை கெடுத்தது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னான், சர்ப்பமானது தனது தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனமும் கெடுக்கப்பட்டு விடுமோ என்று பயந்திருக்கிறேன். எனவே நம் மனம் கெடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய மனம் கெடுக்கப்பட்டால் நாம் கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று அர்த்தம். மனம் கெடுக்கப்பட்ட ஒருவன் கற்பை இழந்திருக்கிறான் என்று நம்ம பார்க்கிறோம்.
இந்த சபை என்று சொல்லும்போது அது ஒரு கற்புள்ள கன்னிகை. இந்த கற்பு மணவாட்டி கற்புள்ளவளாக இருக்க வேண்டும். அந்த கற்பு நம்முடைய மனதிலேயே இருக்கிறது. மனது கெடுக்கப்படும் போது நம்முடைய கற்பு கெடுக்கப்படுகிறது. கற்பு குலைந்தவளை ஆசாரியன் விவாகம் பண்ணக்கூடாது. இதுதான் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது. எனவே ஒரு கற்புள்ள கன்னிகை அவளை தான் விவாகம் பண்ணும்படி கர்த்தராக இயேசு வருகிறார். அந்த மணவரைக்கு இந்த கன்னிகை தான் கடந்து போக வேண்டும். எனவே நாம் கற்பு குலைந்தவர்களா இன்றைக்கு சபை நிற்கிறது. கொலைக்கு மணவரைக்கு போக வேண்டிய நாம் பிணவரையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். அநேகர் கொலைக்கு நியமிக்கப்பட்டு மரித்து கொண்டே இருக்கிறார்கள். நாமும் அந்த வழியில தான் ஒருவர் பின்னா ஒருவர் நடந்து போய்கொண்டே இருக்கிறோம். ஒரு ஆடு அடிக்கப்படுகிறது போல அந்த இளைஞன் கடந்து போனான். அம்பு அவன் ஈரலை பிளக்கிறது கூட அறியாமலே கடந்து போனான். அது போலத்தான் நாம் இன்றைக்கு நன்றாக இருக்கிறோம், நம்ம சரியா இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லி அந்த பாதையில கொலைக்கு நியமிக்கப்பட்ட பாதையில போய் கொண்டிருக்கிறோம். நம்மை விடுவிக்கும்படியாகத்தான் கர்த்தர் இந்த நாட்களை தந்திருக்கிறார். காலையில நம்ம பார்த்தோம், கண்கள் வழியாக பிரவேசிக்கிற அந்த பாவம் அவர்களுக்குள்ள மாம்சத்தின் இச்சையை சிந்தையை உண்டாக்குனது. அந்த மாம்ச சிந்தை அவன் மனதிலேயே போய் இருந்தபடியினால் சீகேம் என்னும் பிரபு அவனுடைய பட்டணத்துல ஒரு பிரபுவாக இருந்தாலும் கூட அந்த சீகேம் அந்த தீனாளுடைய குறித்து அவனுடைய மனதிலே பற்றுதலாய் இருந்தது நிமித்தம் அவனோட வாழ்க்கையில வந்த அந்த பற்றுதல், மனதில சிந்தையில உண்டான அந்த குறைவு, அது நிமித்தம் சீகேம் கொலை செய்யப்பட்டான். கொலைக்கு நியமிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டான். நம்முடைய எண்ணங்கள்ல வரக்கூடிய ஒரு மாம்ச சிந்தை, மாம்சீக எண்ணம், அது மாம்ச சிந்தை மரணம் என்று வாசிக்கிறோம். நம்மை கொலை செய்யும்படியாக, நம்மை மரிக்கும்படியாக செய்துவிடும். நம்மை கொலை செய்யும்படியாக பிசாசு மாம்சீக சிந்தைகளை நமக்குள்ள கொண்டு வந்து கொடுக்கிறான். கண்கள் வழியாக பிரவேசிக்கிற இந்த இச்சையும் மாம்ச சிந்தைகளும் அது மனதிலே இருக்கும்போது அது நம்மை மரணத்திற்கு நேராக நடத்தி கொண்டு போகும் என்று பார்த்தோம். எனவே மாம்ச சிந்தை அது தேவனுக்கு விரோதமான பகை. காலையில வராதவர்களுக்காக நான் இந்த காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மாம்ச சிந்தை அது தேவனுக்கு விரோதமான பகை. எனவே நம்முடைய எண்ணங்கள்ல மாம்சத்துக்கு எதுவான எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்கிறதா என்று நம்மை நாம் நிதானித்து அறிந்து நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். காலையில அதற்காக நம்ம ஆண்டவரிடத்துல கதறணும். கர்த்தாவே, நாங்கள் கற்புள்ள கன்னிகையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சபையிலே மாம்ச சிந்தையில பரிசுத்தம், அதுதான் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாகக்கூடிய ஒரு சபை. அதுதான் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாகக்கூடிய ஒரு சபை. நீங்க பாருங்க, நான் நானூறு பேர் இருக்கிற சபையிலே இருந்திருக்கிறேன், ஐம்பது பேர் இருக்கிற சபையிலே இருந்திருக்கிறேன். அந்த சபையில சுத்திகரிப்பு கூட்டத்துக்கும் காத்திருப்பு கூட்டத்துக்கும் ஒரு சின்ன கூட்டம் தான் எப்பயுமே வருவாங்க. அதிகமான பேர் ஞாயிற்றுக்கிழமை கூட்டங்கள்ல வருவாங்க. நம்ம அஞ்சாயிரம் பேர் இருக்கிற சபையில இருநூத்தி ஐம்பது பேர் தான் காத்திருப்பு கூட்டத்துக்கு வருகிறான். சுத்திகரிப்பு கூட்டத்துக்கு நானூறு பேர் தான் வருகிறான். அஞ்சாயிரம் பேர் ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்துக்கு வரான், சுத்திகரிப்பு கூட்டத்துக்கு நானூறு பேர் தான் வரான். அப்ப அஞ்சாயிரம் பேர் இருக்க இடத்துல நானூறு பேர் சுத்திகரிப்பு கூட்டத்துக்கு வந்தா ஐம்பது பேர் இருக்க இடத்துல நாலு பேர் வர்றதுல ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு சபை முழுவதும் அப்படித்தான் இருக்கிறது. எனவே சபையை கர்த்தருடைய வருகை குறித்த எண்ணமும் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும் என்ற எண்ணம் இன்னைக்கு குறைந்து போனபடினால கற்பு குலைந்த அனுபவத்தோடு சபை போய்கொண்டிருக்கிறது. எனவே அதுக்காக பயப்படுகிறது இல்ல, கவலைப்படாமல் இன்றைக்கு சபை தேவ ஜனங்களும் போய்கொண்டே இருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கூட்டத்துக்கு வந்துட்டே இருக்கிறோம். இதுதான் அநேக நேரங்களில் ஊழியர்களை இது சோர்ந்து போக பண்ணுது. அப்ப நம் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், ஒரு ஆள் இருந்தாலும் கூட்டம் நடத்தினேன், நான் நடத்தினேன், ஒரு ஆளை வச்சுக்கிட்டு கூட்டம் நடத்தி இருக்கிறேன். யாரும் வராத போது ஒரு ஆள், கடைசி விசுவாசிங்களே வரல ஒரு இடத்துல, அக்கா அம்மாங்க ரெண்டு பேர், நாங்க நாங்க தான் கூட்டம், சுத்திகரிப்பு கூட்டம். யாரு வந்தாலும் வராட்டியும் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும் என்றால் நாம் நம்முடைய நம்முடைய கொலைக்கு நியமிக்கப்பட்ட அந்த இடத்திலிருந்து நாம் தப்ப வேண்டுமே ஆனால் நம்மை நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வருகையில வெக்கப்பட்டு போகிறவர்கள் தான் கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஆடு கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஒரு ஆடு எப்படி நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து அதை வளர்த்து எடுக்கிறான். ஆனா அந்த ஆட்டுக்கு தெரியாது, கண்டிப்பா ஒரு நாள் நம்மளை வெட்டுறதுக்காக தான் சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அது போலதான் பிசாசு இன்றைக்கு நம்மை கொலைக்கு நியமித்து வைத்திருக்கிறான். அது ஒரு பெரிய லைன்ல ஒரு கூட்டம் போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ள நம்ம அந்த லைன்ல போய்கிட்டே இருக்கிறோம். கர்த்தர் நம்மை வெளியே இழுக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார். அப்ப மாம்சீக சிந்தை நமக்குள்ள இருக்கிறதா என்று நம்மை நாம் நிதானித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த சவுலுக்குள்ள ஒரே ஒரு எண்ணம் தான் அவனை கொலைக்கு நேராக, மரணத்துக்கு நேராக நடத்தினது. அந்த சவுலுக்குள்ள இருந்த இரண்டாவது ஒரு சிந்தை, அது மேட்டிமையான சிந்தை, பெருமையான எண்ணம். நம்முடைய எண்ணங்கள்ல உண்டாகிற பெருமை தான். அன்றைக்கு பிசாசு தான் இதயத்துல அந்த எண்ணங்கள்ல தான் நினைச்சான், நான் தேவனுக்கு மேலாக வடபுறத்துல இருக்கிற ஆராதனை கூடங்களுக்கு யாருக்கிட்டையும் சொல்லல, அவன் மனதுல அப்படி என்ன வந்துச்சு. அன்னைக்கு நேபுகாத்நேச்சார் எடுத்துக்கொள்ளுங்கள், என் மகிமை பிரதாபத்துக்கென்று நான் கட்டின மகா பாபிலோன், அவனுடைய மனதிலே வந்தது. மனதிலே தோன்றுகிற பெருமை, கர்த்தர் அதை வெறுக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நீங்கள் பாருங்கள், நம்ம சிந்தையிலே நாம் தேவனை பகைக்கிறோம். மாம்ச சிந்தை அந்த தேவனுக்கு விரோதமான பகை. அதே போல மேட்டிமையான சிந்தையும் தேவனுக்கு விரோதமான பகை. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இப்ப பெருமை என்பது யாருக்கும் தெரியாமல் நம்முடைய மனதில வந்தாலே அது நாம் கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த வரிசையில் இருக்கிறோம் என்று அர்த்தம். நம்முடைய எண்ணங்கள்ல கூட பெருமை வரக்கூடாது. பிசாசு நம்முடைய மனதில் இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் கொண்டு போய் பிதா இடத்துல காட்டி கொடுக்கிறோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம சிந்தைகளும் எண்ணங்களும் யாருக்கும் தெரியாது. நம்ம என்ன யோசிக்கிறோமோ, நம்முடைய மனதில் என்ன சிந்திக்கிறோமோ, சகல எண்ணங்களும் சகலமும் அவருக்கு முன்பதாக வெளியரங்கமா இருக்கு. கர்த்தர் பார்க்கிறார். அதே விஷயத்தை பிசாசு பார்க்கிறான். அதை கொண்டு போய் அந்த எண்ணங்களை கொண்டு போய் தான் அங்க நியாயம் தீர்ப்பு பிதாவிடத்தில் கொண்டு போய் குற்றம் சாட்டுறான். எனவே பிசாசு தன்னை மேட்டிமை பெருமையுள்ளவன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் உண்டாக்கும் போது இயேசு அதை தடுத்து நிறுத்தினார், பேசாதிருக்கும்படி அதட்டினார். காரணம், மேட்டிமையான ஒரு சின்ன எண்ணம் கூட எனக்கு வரக்கூடாது. அப்ப ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மேட்டிமையான எண்ணம் வந்தால் அவன் அதை குறித்து கவலைப்படாமல் இருந்தால் அவன் கொலைக்கு நியமிக்கப்படுகிறான். பாஸ்டர் அந்த கண்ணாட்கள் ஒரு காரியத்தை சொன்னார். நல்லா ஆவிக்குரிய சபையில இருக்கிறவங்க, இத்தனை வருஷம் ஊழியத்துல இருக்கிறவங்க, சிலர் அபிஷேகம் பெற்றவங்க, அவங்களுக்கெல்லாம் பிசாசு இருக்கு.
எப்படி பிசாசு இருக்கு நல்லா ஆராய்ந்து பார்த்தா இந்த சவுலுடைய விஷயம்தான் பெருமைதான், பெருமைதான் பிசாசு. அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளைக்கு பிசாசு பிடிப்பதற்கான காரணம் பெருமை, பெருமை, பெருமை. மனதுல எண்ணங்கள்ல உண்டா இருக்கிற பெருமை, அது நிமித்தம் தான் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். இந்த சவுலுடைய அனுபவத்தை வாசிக்கும் போது அவன் பெருமையுள்ளவனா இருந்தான். இஸ்ரவேலிலே அவன் நல்ல வளர்த்தியும் நல்ல உயரமும் நல்ல கலரும் நல்ல தோற்றமுள்ளவனா இருந்தான். அவன் இஸ்ரவேலின் முதலாவது ராஜா என்கிற ஒரு பெருமை அவனுக்குள்ள நிறைய பெருமை இருந்துச்சு சவுலுக்குள்ள. எனவே தான் தாவீதை குறித்து ஸ்திரீகள் பாடும்போது சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று சொல்லி ஸ்திரீகள் பாடின போது அந்த மேட்டிமையான எண்ணமுடைய அந்த சவுல் அதை சகித்து கொள்ளவே முடியல. அப்படியானால் இந்த சவுலுடைய அனுபவத்திலிருந்து சில காரியங்களை சொல்லுகிறேன். நாம் அதை வாசிக்கும் போது ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு
ஏலி அவரை தூஷித்து, இரத்தப்பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ.
சாமுவேலை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், முகத்தையும் சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம். ஆனால் இங்கு சவுலுக்கு உண்டான பெருமை என்னவென்றால் தன்னுடைய முகமும் தன்னுடைய சரீர வளர்ச்சியும். அவன் இஸ்ரவேலிலே நல்ல உயரமும் தோற்றம் உள்ளவனாய் இருந்தான். தன்னுடைய சரீர வளர்ச்சி, தன்னுடைய முகம், மூன்றாவது தான் ஒரு ராஜா என்கிற இந்த காரியங்கள் அவன் மனதிலே மிகவும் அவனுக்கு மேட்டிமையான எண்ணத்தை கொடுத்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த இஸ்ரவேலை குறித்து யுத்தம் பண்ணி தாவீது கோலியாத்தை கொன்ற பின்பு அந்த அந்த ஜெயம் தனக்கு கிடைத்த ஜெயம் என்று சொல்லி அந்த ஜெயத்திலேயே அவன் சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். மாறாக தன் ஜனத்துக்கும் அவனுக்கு கிடைத்த அந்த ஜெயத்திலே அவனால் சந்தோஷமா இருக்க முடியல. மாற வாசிங்க அந்த வசனத்தை. ஒன்னு சாமுவேல் ஆஹ் வாசிங்க வாசிங்க.
பதினெட்டாம் அதிகாரம்.
ஆஹ்
அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாய் இருந்தது.
ம்
அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு பதினாயிரம், எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி.
ம் போதும். ஆஃப்டர் ஆல் ஒரு பெண்கள் அவங்க தேவ ஜனங்களா இருக்கட்டும், அந்த தேசத்தை சேர்ந்த கர்த்தருடைய ஜனங்கள் தான், அவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. முழு தேசமும் சந்தோஷமா இருக்கும்போது ராஜாவுக்கு சந்தோஷம் இல்லை. காரணம் அவனுடைய பெருமை. பெருமை உள்ளவன் ஒருபோதும் தேவ ஜனங்களோடு சேர்ந்து சந்தோஷப்பட முடியாது. காரணம், பெருமையுள்ள இவனுக்குள்ள நமக்குள்ள பெருமையும் மேட்டிமையான சிந்தை இருந்தால் அதோடு கூட பொறாமை சேர்ந்து வரும். இவன் ஒரு பெருமை நமக்கு இருக்கா அப்படின்ற அர்த்தம் எப்படி எப்ப தெரியும்னா, மற்றவர்கள் உயர்த்தப்படும் போது அதிலே நமக்கு பொறாமை உண்டாகும். மற்றவங்க நம்மை குறித்து மேட்டிமையாய் சொல்லி பெருமையா பேசும்போது நாம் அதில் சந்தோஷப்பட முடியாது. அப்படி நமக்கு சந்தோஷம் இல்லாவிட்டால் நமக்குள்ள பயங்கரமான பெருமை இருக்கு. அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்க ராஜாவுக்கு இருந்தாதான் அதே அவங்க தான் இன்னைக்கு சபைகள் தோறும் இருக்கு. ஒரு விசுவாசியை இன்னொரு விசுவாசியை உயர்த்தி சொல்ல இன்னொரு விசுவாசிக்கு பிடிக்காது. அவங்க பிள்ளைய உயர்த்தி பேசினா இவங்களுக்கு பிடிக்காது, என் பிள்ளைய மட்டம் தட்டுறாங்கன்னு நினைக்கிறான். அப்படி அந்த பையன் அந்த பிள்ளையோ அந்த பையனோ அதற்கு உயர்வுக்கு பாத்திரமா இருந்தாலும் அது உயர்த்தப்படுறதுல இவங்க அதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். கர்த்தர் அதுல சந்தோஷப்படுறாரு, ஆனா மனிதனுக்கோ அதுல சந்தோஷம் இல்லை.
அப்ப தாவீது கொலை செய்தால் யுத்தம் கர்த்தருடையதா இருந்தது, அங்கு ஜெயம் கிடைத்தது. கர்த்தரும் பரலோகமும் அதுல சந்தோஷப்பட்டாலும் இந்த சவுலுக்கோ பெருமையுள்ளவன் ஒருபோதும் சந்தோஷப்பட முடியாது. பெருமையுள்ளவன் தேவனை பகைக்கிறான், தேவனை எதிர்த்து நிற்கிறான். எனவே கர்த்தருக்குரிய சந்தோஷம், தேவ ஜனங்களுக்குரிய சந்தோஷம் இந்த பெருமையுள்ளவனுக்கு கிடைக்காது. இவன் பெருமையுள்ள மேட்டிமையான சிந்தையுள்ளவனா இருந்தபடியினால் பொறாமை வந்தது. கடந்த நாட்கள்ல மற்றவர்கள் உயர்த்தப்படும் போது நாம் பொறாமைப்பட்டோமா? ஒருத்தங்க நல்ல ட்ரெஸ் போட்டாவே இன்னைக்கு பொறாமை. அது எப்படின்னா, சின்ன சின்ன அந்தந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற விதத்துல இருக்கு. கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு பீரோ வாங்கினா பொறாமை, பக்கத்து வீட்டுல ஒரு ரூம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணா ஒரு பொறாமை, ஒரு ஓடு போட்டா ஒரு பொறாமை. இது வந்து கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு. நகரத்துக்குள்ள வந்துட்டா அடுத்தவன் பிள்ளை நல்ல ஒரு சேலரியில வீடு கட்டி வேலை கிடைச்சிச்சுன்னா அதுக்கு ஒரு பெறாமை, ஒரு கார் வாங்கினா பொறாமை, ஒரு சைட் வாங்கினா பொறாமை, நல்ல பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டானா பொறாமை. இப்படி இந்த பெருமையுள்ள ஆவி முழு உலகத்திலும் அந்தந்த இடத்துல ஊழியத்துக்குள்ள வரும்போதும் மற்றவங்களை ஊழியத்துல உயர்த்தப்படும் போது கூட இருக்கிற ஊழியக்காரர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியறது இல்லை. இதெல்லாம் மேட்டிமையான சிந்தை, மேட்டிமையான சிந்தை. இந்த மேட்டிமையான சிந்தை குறித்து த சவுல் சாரி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, மேட்டிமையான சிந்தை உனக்கு வரக்கூடாது, எனவே நீ பயந்து இரு. மேட்டிமையான சிந்தை ஒரு மனுஷனுக்கு வந்தால் அவன் கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறான் என்று அர்த்தம். எனவே தான் நாம் ரோமர்ல வாசிக்கும் போது ரோமர் பதினொன்னாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிப்போம்.
நல்லது, அவிவிசுவாசத்தினாலே அவைகள் முறிந்து போட்ட போடப்பட்டன. நீ விசுவாச விசுவாசத்தினாலே நிற்கிறாய். மேட்டிமை சிந்தையாய் இராமல் பயந்திரு.
ஆஹ் நீ விசுவாசத்தினால் நிற்கிறாய், நீ மேட்டிமையாய் சிந்தையாயிராமல் பயந்து இரு. அந்த சிந்தை உனக்கு வந்தால் நீ விளங்கிக்கொள். மற்றவர்கள் உயர்த்தப்படுகிற வேலையில நம்மால சகிக்க முடியாவிட்டால் நாம அந்த கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம், கட்டப்பட்ட நிலவரத்தில் இருக்கிறோம். எத்தனை சந்தர்ப்பங்கள் நமக்கு பொறாம வந்துச்சு, மற்றவங்க அப்படி ஆயிட்டாங்க, இப்படி ஆயிட்டாங்க. பாருங்க, ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவர் விட்டு விலகி சபைக்கு வராம போகும்போது ஆஹ் பொறாமை இருக்கிறவங்க அதுல சந்தோஷப்படுறாங்க. ஆனா பர முழு பரலோகமுமே அதுல துக்கப்படும் போது இவங்களுக்கு அதுல சந்தோஷம். காரணம் என்னன்னா பெ பெருமை அவங்களுக்குள்ள இருக்கு. அது போல பெருமை உள்ளவனுக்கு பொறாமை வந்தது. இந்த பொறாமை அது அடுத்ததா பொறாமை நமக்கு உண்டானா தேவையில்லாத எரிச்சல் வரும். பொறாமை நமக்கு எங்க இருக்கோ அங்க உடனே எரிச்சலும் சேர்ந்து வரும். சும்மா கோவப்பட்டுக்கிட்டே இருக்கு. எது கோவப்பட்டுட்டே இருக்கிறேன்னா பொறாமை தான். இதெல்லாம் என் வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். என்ன மனிதர்கள் மூலமாக, விசுவாசிகள் மூலமாக, ஊழியக்காரர்கள் மூலமாக. எதற்கு என் மேல எரிச்சலா இருக்காங்க, ஏன் நம்மள்ட்ட நல்லா பேச மாட்டேங்கிறாங்க, எரிஞ்சு விழுறாங்க, அப்படியெல்லாம் பார்த்தா அதுக்கு பின்னாடி பொறாமை மறைஞ்சிருக்கு. அப்ப யாருக்கு பெருமை இருக்கு?
இதெல்லாம் நம்ம நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கிறோம். நம்ம கொலைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த வரிசையில இருக்கிறோம். நம்ம டேர்ன் இன்னும் வரல. ஒரு சாதாரண பெருமை தானே, பொறாம தான் நினைக்கிறோம். இது நம்மை மரணத்திற்கு நேராக நடத்தும். வேற்றுமையான சிந்தை உள்ளவர்கள் கர்த்தர் எதிர்த்து நிற்பார். கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், அது தெரியாமலே நம்ம கை தட்டுறோம், பாட்டு பாடுறோம். அதெல்லாம் கர்த்தர் அங்கீகரிப்பாரா? பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறாரே. அப்ப பொறாமை, பொறாமை வந்ததுக்கு அப்புறம் எரிச்சல், எரிச்சல் வந்ததுக்கு அப்புறம் அது அவன் இதயத்துல பயங்கரமான கசப்பு உண்டாச்சு. அப்ப இதயத்துல கசப்பு வைத்திருக்கும் போது பகையும் கூட சேர்ந்து வருது. அதனாலதான் ஆஹ் அந்த பகையும் கசப்பும் இதயத்துல வந்த உடனே சகோதரரை பகைக்கிறவனா போறோம். சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதங்க. பிசாசு யாரு? மனுஷ கொலை பாதங்க. சகோதரனை பகைக்கிற பகை, தாவீதை பகைக்கிறான். எங்கிருந்து இந்த பகை உண்டாச்சு? பெருமை நிமித்தம் உண்டாகச்சு உண்டாச்சு. அப்ப ஒரு மேட்டுமையான சிந்தை நமக்கு வரும்போது சகோதரனை பகைக்கிறோம். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த சுத்திகரிப்பு கூட்டத்துல யார் கூடயாவது நாம் ஒப்புரவாகாமல் இருந்தால், பகையும் கசப்பும் நமக்குள் இருந்தால் கர்த்தர் நம்மை ஒருபோதும் அங்கீகரிக்க முடியாது. எந்த விஷயத்தில் நமக்கு கசப்பு இருக்கக்கூடாது. பிசாசு பார்த்து கொண்டே இருக்கிறான். நம்முடைய இருதயத்தை கர்த்தர் காண்கிறார். ஒப்புரவாகாமலே திருவிருந்து எடுக்கிறோம், ஒப்புரவாகாமலே புது வருஷத்துக்குள்ள போகிறோம். சகலமுத்தையும் நான் புதிதாக்குகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சகலத்தையும் புதிதாக்குவேன். ஆனால் நாம் ஏன் புதிதாக்கப்படாமல் இருக்கிறோம்? அப்படி நாம் ஒப்புரவாகாமலே புது வருஷத்துக்கு போகிறது, இப்படி எல்லாம் நம்ம சுத்திகரித்துக் கொள்ளாமலே, நாம் மன்னிப்பு கேட்காமலே, பகையோடும் கசப்போடும் மேட்டிமையான சிந்தையோடும் இப்படி எல்லாம் திருவிருந்து எடுக்கிறவங்களுக்கு தான் ஆஹ் பிசாசு உள்ள வந்து போராடுது. பாருங்க, அந்த ஆவி மேட்டிமையான சிந்தை அவனுக்கு உண்டாகி அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவன் பொறாமையும் எரிச்சலும் பகையும் கசப்பும் காய்மாகாரமும் அவனுக்குள்ள வரும்போது அவனை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள்ள வருது. அப்படி அந்த எண்ணம் வந்த உடனே பரிசுத்த ஆவியானவர் தேவனால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அபிஷேகம், அந்த ஆவி அவனை விட்டு போகுது. தேவனுடைய ஆவியானவர் விட்டு போகிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கவே மாட்டார். சகோதரனை பகைத்து கொண்டு நம் அந்நிய பாஷை பேசுறோம் என்றால் அது பரிசுத்த ஆவியின் அபிஷேகமே இல்லை. விளங்கிக் கொள்ளுங்கள், அது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இல்லை. ஊழியக்காரரை பகைக்கிற கூட்டம் இருக்கிறார்கள். விசுவாசிகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைக்கிற கூட்டங்கள் இருக்கிறார்கள். விசுவாசிகளை நேசிக்க முடியவில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூற முடியல. இவைகளெல்லாம் வைத்துக் கொண்டு கர்த்தர் என் பட்சமா இருக்கிறார் என்று சொல்லி நாம் ஏமாந்து அபிஷேகத்துல நிரம்பிக் கொண்டிருக்கிறோமா? விளங்கிக் கொள்ளுங்கள், அது பரிசுத்த ஆவியின் அபிஷேகமே இல்லை. அடுத்த நாள் அந்த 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 சூழல் என்ன நடக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். அந்த நாள் முதற்கொண்டு அவனுக்குள்ள காய்மாகாரம் வந்தபோது உடனே மறு நாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களே, பிசாசு ஏன் நமக்கு பிடிக்குது?
பிசாசு ஏன் பிடிக்குது? பதினஞ்சு வருஷம் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க சில நேரங்கள்ல ஊழிய சிறகுகளுக்கு பிசாசு பிடிக்குது. ஏன்? அது தேவனால விடப்பட்ட பொல்லாத ஆவி. நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், கர்த்தர் நம்மை காக்கும் போது பிசாசு எப்படி ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு வருதுன்னு சொன்னா, கசப்பும் பகையும் கோபமும் கூக்குரலும் மற்ற எந்த துர்க்குணமும் நமக்குள்ள பெருமை நிமித்தம் உண்டாகுது. அப்படி உண்டாகும் போது தேவ அந்த பரிசுத்த ஆவியானவர் துக்கப்பட்டு விசனப்பட்டு நம்ம விட்டு கடந்து போகிறார். அப்படி அவர் நம்ம விட்டு கடந்து போனால் தேவனால விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி வரும். நீங்க விளங்கிக் கொள்ளுங்க, நிறைய பேருக்கு பிசாசு உள்ள இருக்கிறது தெரியல. நீங்க கோபப்பட்டு பொருள் எல்லாம் தூக்கி உடைக்கிறீங்களா, அதுக்கு பின்னாடி பிசாசு. இப்ப பாருங்க, சிலர் கோவப்பட்டுட்டு அடிக்க கை நீட்டுறதும் ஒரு பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறதும், இது எதை குறிக்குதுன்னா, இந்த ஆவி வந்த மாத்திரத்துல அந்த ராஜாவை காப்பாற்றுவதற்காகத்தான் தாவீது தன் கையில சுரமண்டலத்தை எடுத்து வச்சிருக்கிறான். ஆனா தாவீதை கொலை செய்யறதுக்கு சவுல் என்ன வைத்தான்? ஈட்டி எடுக்கிறான். அப்ப கொலை பாதகத்தின் ஆவி, பெருமை உள்ளவர்கள் இப்ப பொண்டாட்டியை அடிக்க முடியாவிட்டா ஏதாவது அந்த கோபத்தை பொருளை தூக்கி உடைக்கிறது. வீட்டுல இருக்கிற பொருளை கோபத்துல உடைச்சோம்னாவே அதற்கு பின்பதாக ஒரு பொல்லாத ஆவி, தேவனால விடப்பட்ட ஆவி, அது பெருமை தான் இருக்கு. போன வருஷத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கிறா. கை நீட்டி அடிக்க முடியல, அந்த கோபத்தை எதுல காட்டுறது? இந்த பொருளை தூக்கி வீசுறது. அதுதான் மோசமான ஆவி.